omshanti. VK. Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி 12, 2025. நாம் மகான் தபஸ்விகளாக ஆக வேண்டும். முழுமையான ஃபரிஷ்தா ஆவதே நமது லட்சியமாகும். இது நமது அழகான டிகிரியாகும். இன்று நாம் நமது முன்னிலையில் நாலாபுறங்களிலும் நமது அழகான ஃபரிஷ்தா சொரூபத்தை காண்போம். என் முன்னிலையில் சிறிது தூரத்தில் எனது சம்பூரண ஃபரிஷ்தா சொரூபம் நின்று கொண்டிருக்கிறது. அந்த ஃபரிஷ்தா நிரந்தர யோக நிலையில் இருக்கிறார். டபுள் லைட்டாக இருக்கிறார். அவரிடமிருந்து நாலாபுறங்களிலும் கிரணங்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றன. பிரகாசமான கிரணங்கள், மிகுந்த தெய்வீகமான சொரூபம். எனவே முழுமையான ஃபரிஷ்தா ஆவதற்காக நாம் முழுவதுமாக தூய்மையாக வேண்டும். மேலும் அனைத்து குணங்களாலும் தன்னைத்தான் நிரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த குணங்கள் மீதும் நாம் கவனம் செலுத்துவோம். திருப்தி தன்மை, அகங்காரமற்ற தன்மை, உள்நோக்குத்தன்மை, சரளத்தன்மை, சகிப்புத்தன்மை, மேலும் அனைவருக்காகவும் சுபபாவனைகள். தூய்மை தன்மையோ மூலமானதாகும். இந்த அனைத்து குணங்களின் மீதும் நாம் விசேஷமான கவனம் செலுத்துவோம். ஃபரிஷ்தா என்பவர் எப்போதும் திருப்தியாக இருப்பார். அகங்காரத்தின் அடையாளம் கூட அவரிடம் இருக்காது. மிகுந்த சரளத்தன்மை மிகுந்தவர், ஆனால் மிகுந்த சக்தி வாய்ந்தவர். எனவே இந்த குணங்கள் மீது மிகுந்த கவனம் செலுத்துவோம். மேலும் தன்னைத்தான் லேசாக வைத்துக் கொள்வோம். லேசான தன்மையின் கூடவே தூய்மை தன்மை, அது ஃபரிஷ்தாவின் முதன்மையான குணமாகும். இதில் முக்கியமாக கவனம் செலுத்துவோம். பயிற்சி செய்வோம். நான் இந்த உடலில் அவதரித்த ஃபரிஷ்தா ஆவேன். இந்த உலகில் நான் அவதாரம் எடுத்திருக்கிறேன். அனைவரையும் தூய்மையாக்குவதற்காக, அனைவருக்கும் இறை செய்தியை வழங்குவதற்காக, உலகில் தூய அதிர்வலைகளை பரப்புவதற்காக இவ்வுலகில் நான் அவதரித்திருக்கிறேன். இந்த கலியுகத்தின் கடைசி நேரத்தில் நாலாபுறங்களிலும் மோசமான அதிர்வலைகள் பரவி இருக்கின்றன. அவற்றை நான் அழித்தாக வேண்டும். எனவே இன்று நாம் நாலாபுறங்களிலும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். மேலும் யாரை பார்த்தாலும் அவர்களை தூய்மையான பார்வையில் பார்த்து தூய்மையான அதிர்வலைகளை பரவச் செய்வோம். ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நாம் நடக்கும்போது தன்னைத்தான் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆக்கிக் கொள்வது முக்கியமானதாகும். அப்போது வெற்றி நமது ஒவ்வொரு அடியிலும் நம்மிடம் வந்து சேரும்.
மேலும் பாபாவுக்கு மிகுந்த நம்பகத்திற்குரியவராக நாம் இருக்க வேண்டும். அதன் மூலம் அவரது சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அவரது உதவி நமக்கு கிடைத்து கொண்டிருக்கும். யார் பாபாவிடம் நம்பகத்திற்குரியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அவரது பார்வையிலேயே இருக்கிறார்கள். பாபா எப்போதும் அவர்களுக்கு உதவி புரிகிறார். நமது சக்தி வாய்ந்த மனநிலையின் மூலமாக வீணானவற்றை முற்றிலும் அழித்து விடுவோம். இதனைத்தான் உக்கிரமான ரூபங்களாக தேவதைகளை காட்டுகிறார்கள். விகாரங்களின் மீது நாம் உக்கிரமான ரூபத்தை தரிப்போம். அவற்றின் மீது கடுமையான பார்வை வைப்போம். உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை. நீ என்னிடம் வரவே முடியாது. தூரத்திலேயே ஓடிப்போய்விடு. உன்னை நான் சதா காலத்திற்காக ஒதுக்கிவிட்டேன். ஆமாம், முன்பு உன்னோடு நட்பாக இருந்தேன். ஆனால் இப்போதோ இறைவனோடுதான் என்னுடைய நட்பு. நீ என்னை ஏறெடுத்து கூட பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட கடுமையான பார்வை வைத்து விகாரங்களை அழித்து விடுவோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன் என்று இன்றைய நாள் மிக நன்றாக பயிற்சி செய்வோம். நான் மிகுந்த சக்தி வாய்ந்த ஃபரிஷ்தா ஆவேன். தளர்வான ஃபரிஷ்தா அல்ல, மிகுந்த சக்திசாலி, பாபாவுக்கு சமமான சக்தி வாய்ந்த ஃபரிஷ்தா. எனது அதிர்வலைகளே அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவையாகும். எனவே இந்த ஈடுபாடோடு இன்றைய நாள் தன்னைத்தான் நடந்து திரியக்கூடிய லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஃபரிஷ்தாவாக அனுபவம் செய்வோம். தண்ணீர் அருந்தும்போது 2 முறைகளாவது நான் ஃபரிஷ்தா ஆவேன் என்று நினைவு செய்வோம். உணவருந்தும் போது 10 முறைகள் நினைவு செய்வோம். நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஃபரிஷ்தா. வகுப்பில் அமர்ந்திருக்கும் போதும் ஃபரிஷ்தாவாகிய நான் முரளி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மேலிருந்து பாபாவின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. யாரை சந்தித்தாலும் அவசியம் ஒரு முறையாவது நான் ஒரு ஃபரிஷ்தா என்று நினைவுபடுத்திக் கொள்வோம். எனவே முழு நாளும் நமது ஃபரிஷ்தா சொரூபத்தில் நிலைத்திருப்போம். பாபாவிடமிருந்து அதிர்வலைகளை கிரகித்துக் கொள்வோம். மேலும் நாலா புறங்களிலும் பரவச் செய்வோம். இதன் மூலம் நமது மனநிலை உயர்ந்துவிடும். நமது தூய அதிர்வலைகள் உலகிற்கே நன்மை புரியும். omshanti.